பயிற்சி வழங்கப்பட்டுள்ளது.
சொல்லு சொல்லுங்க சொல்லுங்க. ஆர்டிஐ ஆர்டிஐ தான் சொன்னேன். வாங்க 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 வாங்க.
நம்ம தமிழர் முறைப்படி நம்ம வணங்குறோம். வணங்கும் போது என்ன ஆகுது? ஐயா சொன்னா கை தட்டும் போது ஒரு கை தட்டும்போது சவுண்ட் வருமா? ஏன் வரல? அப்போ நமக்கு ஒரு இணைப்பு வேணும். இணைப்பு இருந்தால் அதோட பலம் எப்படி இருக்கும்? 100 மடங்கு 100 மடங்கு இருக்கும்.
சொல்லணும், அவங்கள்ட்ட சொல்லணும்.
உலகத்தில் என்ன இருக்கு?
பாலசுப்ரமணியம்.
5 பதம் என்னென்ன இருக்கு சொல்லுங்க யாராவது?
நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம்.
ஆமாம், அந்த விதத்தை பயன்படுத்தி நம்ம சித்திரை மாதம் நம்மளுடைய வருடப்பிறப்போட முதல் நாள் மாதம்.
ஜாக்கி ஜாக்கி.
அதே மாதிரி நம்ம முத்திரை பயிற்சி நம்ம பயிற்சி பண்ணும்போது நமக்கு என்ன வேணும் ரிசல்ட்டு, நம்மளுடைய தொழிலுக்கு எப்படி கட்டணும்னா அதோடைய ப்ளூ பிரிண்ட் இருந்தால் தான் நம்ம அதோடைய வேலை வந்து அழகாக வேலை செய்ய முடியும்.
Venu
நம்ம உடலை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டா தான் நம்ம உடல் எப்படி இயங்குதுங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கணும்.
Venugopal.
பஞ்சபூத சக்தியில தான் நம்ம உயிர் இயங்குது. முக்கியமாக என்ன இருக்குது நமக்கு? நிலம்,
நிலம், நெருப்பு,
நீர், காற்று, ஆகாயம். யூனிஃபார்மாக இருக்கும்போது தான் நமக்கு எல்லாமே வேலை செய்யும். யூனிஃபார்ம் இல்லைன்னா வேலை செய்யுமா?
செய்யாது.
நம்ம சாப்பிட்ட உடனே உடற்பயிற்சி செய்யலாமா? உடல் ஏன் செய்யக்கூடாது? உடல் காலியாக இருக்கணும், மனசும் ரிலாக்ஸாக இருக்கணும். அப்போ தான் பண்ண முடியும் யோகா. மற்ற நேரத்தில் பண்ண முடியாது. ஏன்னா சன்ரைஸ் வந்து நம்மளோட வெப்பம் வந்து அதிகமாக இருக்கும். இப்போ பிரம்ம முகூர்த்தம் போது நமக்கு இளநீர் காற்று பார்த்தீங்கன்னா ஜில்லுன்னு இருக்கும். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா பிராண வாயு அதிகமாக இருக்கும். எல்லாருக்கும் மேடம் சொன்னாங்க இல்லையா, இந்த ரிலாக்ஸேஷன் சொன்னாங்க, ரத்த ஓட்டம் காற்றோட ஜீவகாந்த ஓட்டம் நம்ம உயிரோட இயக்குது.
பிராணவாயு, ஜீவகாந்தம்.
இந்த ஜீவன் தான் நம்ம உயிரை இயக்குது. ஜீவன் கண்ணு தெரியுமா? ஏன் தெரியாது? அதுதான் கடவுள். அதான் உள்ள கடவுள் உள்ளே அதான் இருக்கார். பஞ்சசுத்தி இயங்கக்கூடிய சக்தி வந்து நம்மளுடைய ஜீவனை இயக்குறது. அந்த பிராண வாயு மாதிரி இருக்கிற பிராண சக்தி, பிராண சக்தி தான் நம்ம உயிர். நம்ம வந்து அஞ்சலி முத்திரை பண்ணும்போது நம்ம தமிழர்கள் வணங்கும் போது என்ன பண்ணுறோம்? எல்லாரும் நான் ஹாய் சொல்கிறது கிடையாது, எல்லாமே வணங்குறோம். வணங்கும் போது நம்மளுடைய ஆன்மாவும் அவங்க ஆன்மாவும் ஒன்றும் இணைக்குது. அந்த இணைப்பு அங்கே இருக்குது. அந்த இணைப்பை வச்சு நம்ம முத்திரை பயிற்சி, அதே மாதிரி மூச்சு பயிற்சி நம்ம செய்ய போகிறோம். மூச்சு பயிற்சி எப்படின்னா இடகலை பிங்கலை சுழுமுனை சொல்லுங்க. நம்ம எப்போதுமே இடது வலது மத்தின்னு ஒன்று இருக்குது. நம்ம டாக்டர் சிம்பிள் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் போட்டிருப்பாங்க. அது ஆம்புலன்ஸில் ஒரு சிம்பிள் பார்த்துருக்கீங்களா? ஆம்புலன்ஸில் ஒரு சர்க்கிள் போட்டு அதில் வந்து நம்மளோட முதுகெலும்பு இருக்கு இல்லையா, ஸ்பைனல் கார்டோட இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த லெஃப்ட் ரைட்டு வரும். அதுதான் நம்மளோட உயிர் சக்தி. அதுதான் நம்ம உயிரை இயக்குது. விதியை மதியால் வெல்ல முடியுமா? மதி என்றால் என்ன?
அதை தாண்டி நம்ம சொன்னோம் இல்லையா மூச்சு பயிற்சி. இந்த மூச்சு பயிற்சினால நம்மளோட உடலை ஆரோக்கியமாக வச்சது மட்டும் இல்லை, உயிரை வந்து நீட்டிக்க முடியும். அது சித்தர்கள் பயன்படுத்திருக்காங்க. காற்றோட காற்றாக கலக்க முடியும், அணுவோட அணுவாக சிறுவாக குறைக்க முடியும், பெருசாக்க முடியும், சின்னதாக்க முடியும். நம்ம மனசை ஒருநிலைப்படுத்துறதுக்கு என்ன பண்ண முடியும்? யோகா தான் ஒரு வழி, வேறு வழியே கிடையாது. உலகத்தில் சிறந்த பயிற்சி என்ன பார்த்தீங்கன்னா நீச்சல் பயிற்சி. எல்லாரும் நீச்சல் தெரியுமா இருக்காதுங்க? அந்த மாதிரி பயிற்சி உலகத்திலே கிடையாது. யோகாவோட சிறந்த பயிற்சி நீச்சல் பயிற்சி தான். நம்மளோட உடம்பை எந்த ஆங்கில வேணாலும் நீங்கள் 360 ஆங்கில சுத்த முடியும். ஆனால் யோகாவில் பண்ண முடியாது. அந்த பயிற்சி முதல்ல வந்து அஞ்சலி முத்திரை நம்ம பண்ணும்போது முதல்ல என்ன பண்ணணும்? ப்ரேயர் பண்ணணும்.